வணக்கம். இந்திய தேர்தல்கள் நடைபெற்று முடிந்து இன்று முடிவுகள் அறிவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் மொத்தமாக முடிவுகள் அறிவித்து முடிப்பதற்கு இன்னும் சில முடிவுகள் வருவதற்கு இருக்கின்ற நேரத்திலும் கூட ஓரளவு அநேகமாக முடிவுகள் எவ்வாறு இருக்கும் என்பது கணிக்கப்பட்டு விட்டது. இருநூற்றி தொண்ணூறு இடங்கள் வரையில் பாரதிய ஜனதா கட்சியும் கட்சியின் கூட்டணியும், இருநூற்றி முப்பத்தி மூன்று இடங்கள் அளவில் என்டிஏ கூட்டணியும் இடங்களை பெற்றிருக்கின்றன. இந்த நேரத்தில் என்ன செய்யலாம் என்பது தொடர்பாக முழு நாடுமே, முழு நாட்டின் தலைவர்களுமே, அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்கள் பல்வேறு குழப்பங்களில் இருக்கின்றார்கள். இயல்பாக என்டிஏ கூட்டணி எனப்படுகின்ற பாரதிய ஜனதா கட்சியை தலைமையாக கொண்ட கூட்டணி ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கின்றது. தனியாக பாரதிய ஜனதா கட்சிக்கு இருநூற்றி முப்பத்தி ஒன்பது இடங்கள் கிடைத்திருக்கின்றது. ஆகவே அந்த கூட்டணி ஆட்சியை அமைப்பதற்கு முயற்சிக்கும், அமைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற அதே நேரத்தில் இந்தியா கூட்டணியும் ஆட்சி அமைப்பதற்கான ஆலோசனைகளை நாளை நடத்தப் போவதாக அறிவித்திருக்கின்றது. ஆனால் இது இந்தியாவை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு செல்லுகின்றது. அதாவது ராஜீவ் காந்திக்கு பின்பு இவ்வாறான ஒரு நிலை இந்திய அரசியலில் இருந்தது. நரசிம்மராவின் ஆட்சிக்கு பின்பு, ராஜீவ் காந்தியின் இறப்புக்கு பின்பு நரசிம்மராவ் பிரதமராக வந்தார். அது கூட ஒரு மைனாரிட்டி அரசாகத்தான் அமைந்தது. ஆனால் ஐந்து வருடம் அது ஆட்சியை செய்தது. அதைத் தொடர்ந்து வந்த ஆட்சிகள் குழப்பங்கள் முடிந்தன. அந்த வகையில் பல்வேறு பிரதமர்கள் வந்திருந்தார்கள். குறிப்பாக தேவகவுடா பிரதமராக இருந்தார், ஐ கே குஜ்ரால் பிரதமராக இருந்தார். பின்பு பதிமூன்று நாட்களாக வாஜ்பேயி பிரதமராக இருந்தார். இவ்வாறு பதிமூன்று மாதங்கள் பிரதமராக திருப்பி மீண்டும் வாஜ்பேயி இருந்தார். இவ்வாறான அரசியல் குழப்பங்களுடன் நடைபெற்ற இந்திய ஆட்சி ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டுக்கு பின்பு கிட்டத்தட்ட இப்பொழுது சரியாக இருபது வருடங்களாக இரண்டு காங்கிரஸ் அரசு, இரண்டு அரசு கால காங்கிரசும் இரண்டு அரசு கால பிஜேபியும் ஆட்சியை கைப்பற்றி ஒழுங்காக நிர்வகித்து வந்தன. இது முடிய மீண்டும் அந்த பழைய நிலைக்கு சென்று விடுமா என்கிற ஒரு எண்ணம் இருக்கின்றது இப்பொழுது. காரணம், பிஜேபி ஆட்சியை பொறுத்தவரை அதன் பிரதமராக இருக்கின்ற மன்மோகன் சிங்குக்கு குஜராத்தில் முதல்வராக இருந்த காலத்திலோ அதற்கு பின்பு இந்தியாவில் பிரதமராக இருந்த காலத்திலோ எதிர்க்கட்சிகளை அனுசரித்து போய் பழக்கமில்லாத ஒரு பிரதமராகவும் ஒரு முதல்வராகவும் தான் அவர் இருந்திருக்கின்றார். இந்த வகையில் இனி வருகின்ற நாட்கள் அவர் பிரதமராக வந்தால் எதிர்க்கட்சிகளை அனுசரித்துத்தான் பிரதமராக தொடர முடியும் என்கிற ஒரு நிலை வருகின்ற பொழுது அவரது செயல்பாடு எவ்வாறு இருக்கும், அதை எதிர்க்கட்சிகளாக இப்பொழுது கூடுதலாக பதவியை பெற இருக்கின்ற பீகார் மாநிலத்தின் நிதிஷ்குமாரும் ஆந்திர மாநிலத்தின் சந்திரபாபு நாயுடுவும் எவ்வாறு அதை கையாள்வார்கள் என்பதும், மற்ற சிறிய சிறிய கட்சிகளும் அதை எவ்வாறு கையாளும் என்பதும் கேள்விக்குரிய விடயமாகவே இருக்கும். அந்த வகையில் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு ஆதரவாக இவர்கள் மாறுவார்களாக இருந்தால் அதுவும் ஒரு இழுபறி இழுபறிக்குரிய ஆட்சியாகவே இருக்கும். அதற்கு பின்பு பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடிய வாய்ப்பு வந்தால் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறத இருந்ததை விட அதிக மெஜாரிட்டியுடன் ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்புகளை கொண்டிருக்கும். இவ்வாறான ஒரு சூழல் இருக்கின்றது. இந்தியாவில் இன்று பல்வேறு விடயங்கள் இருக்கின்றன. அதாவது இந்த தேர்தலுக்கு முன்பான தேர்தல் பிரச்சாரங்களில் பாரதிய ஜனதா கட்சி மிக கடுமையான விமர்சனங்களை செய்திருந்தது. குறிப்பாக முஸ்லிம் மக்களுக்கு எதிராக, சிறுபான்மை மக்களுக்கு எதிராக, கிறிஸ்தவ மக்களுக்கு எதிராக எல்லாம் பிரச்சாரங்களை மேற்கொண்டார்கள். பல்வேறு உங்களது சொத்துக்களை எடுத்து அவர்களுக்கு வழங்கி விடுவார்கள் என்றெல்லாம் சொன்னார்கள். ஒரிசாவில் அங்கு ஆட்சியில் இருக்கின்ற விஜய் ஜனதாதளத்துடன் முரண்பட்ட பொழுது விஜய் ஜனதாதளத்தின் ஆலோசகராக செயல்படுகின்ற பி கே பாண்டியன் என்பவர் ஒரு இலக்காக நிர்ணயிக்கப்பட்டு அவர் தமிழர் என்ற காரணத்தினால் அங்கு காணாமல் போன பூரி ஜெகநாதர் ஆலயத்தின் சாவி தமிழகத்துக்கு சென்று விட்டதாக மக்கள் பேசிக் கொள்கிறார்கள் என்று ஒரு பிரதமரே பேசினார். இவ்வாறு பல்வேறு சிக்கலான ஒரு அரசியலை பாரதிய ஜனதா கட்சி கையில் எடுத்தது. இதை தேர்தல் ஆணையம் கண்டுகொள்ளவில்லை. தேர்தல் ஆணையம் அதை பிரதமருக்கு அதன் தாக்கத்தை செலுத்துவதற்காக அல்லது அந்த பேச்சுக்கான பதிலை வழங்குவதற்காக அல்லது அந்த பேச்சுக்கான தண்டனையாக எந்தவித இதை எந்த விதமான ஒரு அறிவிப்பையும் பிரதமருக்கு வழங்காமல் நேரடியாக கட்சி தலைமைக்கு வழங்கியது. இது இந்திய அரசியலில் புதிய விடயம். நேரடியாக அந்த பேசிய பேச்சாளருக்கு தான் அந்த தண்டனை வழங்கப்படுவது வழக்கம். ஆனால் அவர்கள் அதை தாண்டி அதை கட்சி தலைவருக்கு அனுப்பிவிட்டார்கள். இவ்வாறாக இந்த தேர்தல் ஆணையம் ஏன் அவ்வாறு செயல்பட்டது என்பதும் கேள்விக்குரிய விடயமாகவே இருந்தது. இந்திய அரசியலில் ஒரு தேர்தல் ஆணையர் நியமிக்கப்படுகின்ற பொழுது மூன்று பேர் அந்த நியமனத்துக்கு பொறுப்பாக இருப்பார்கள். ஒருவர் பிரதமர், ஒருவர் எதிர்க்கட்சியின் தலைவர், இன்னொருவர் உயர் நீதிமன்றத்தின் நீதிபதி அவர்கள், சுப்ரீம் கோர்ட் நீதிபதி அவர்கள். ஆனால் பின்னாளில் பிஜேபி ஆட்சியில் சுப்ரீம் கோர்ட் நீதிபதியை நீக்கிவிட்டு பிரதமர், உள்துறை அமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர் என்று இரண்டு பேரை இரண்டு பேரை பாரதிய ஜனதா கட்சி தன் சார்பு ஆக்கள ஆட்களாக நியமித்து அதன் மூலம் நியமனத்தை செய்வதன் மூலம் தேர்தல் ஆணையர் என்பவர் ஒரு பாரதிய ஜனதா கட்சிக்கு விசுவாசமானவராக இருக்கின்ற ஒரு சூழலையும் அது உருவாக்கி கொண்டு வந்திருக்கின்றது. இவ்வாறான சூழல்களில்தான் இது ஒரு சிக்கலான அரசியலை, ஒரு மத அரசியலை இந்தியாவில் தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்ற பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து இனியும் ஆட்சியில் இருப்பதா என்பது ஒரு சிக்கலுக்குரிய கேள்வியாகவே இருக்கின்றது. இது இந்திய அரசியலில் இந்த தேர்தல் முடிவுகளுக்கு எடுக்கப்படுகின்ற அடுத்த முடிவு, அதாவது அரசாங்கம் அமைப்பது யார் என்ற முடிவு பிஜேபி என்று வந்தால் பிஜேபிக்கு கடிவாளம் போடக்கூடிய அளவுக்கு மாநில கட்சிகள் இப்பொழுது வந்திருக்கின்றன. அது ஒரு சாதகமான முடிவாக அமையுமா அல்லது ஒரு பாதகமான முடிவாக அமையுமா, என்ன நடக்கப் போகிறது என்பதை இந்திய அரசியல் என்பது குழப்பத்தில் இருக்கின்றது இப்பொழுது. இன்னும் இதை பார்க்க போனால் தென் மாநிலங்களில், அதாவது தமிழகத்திலோ தமிழகத்தில் எந்த ஒரு தமிழகத்திலும் பாண்டிச்சேரியிலும் எந்த ஒரு ஆசனத்தையும் பிஜே பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியினால் கைப்பற்ற முடியவில்லை. கேரளாவில் ஒரே ஒரு ஆசனத்தை கைப்பற்றியிருப்பதாக வந்து கொண்டிருக்கின்ற செய்திகள் இன்னமும் செய்தி வந்து முடியவில்லை என்பதால் அது உறுதியாக தெரியவில்லை. ஒரே ஒரு ஆசனங்கள் சில வேளை கிடைக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கர்நாடகாவில் பதினான்கு இடங்களை அவர்கள் வென்றிருக்கின்றார்கள். தெலுங்கானாவில் எட்டு இடங்களை வென்றிருக்கின்றார்கள். ஆந்திராவிலும் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாடும் கேரளாவும் இன்னமும் பாரதிய ஜனதா கட்சிக்கு கடும் எதிர்ப்பைத்தான் காட்டிக் கொண்டிருக்கின்றன. இவ்வாறான ஒரு சூழலில் ஏற்கனவே மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருந்த உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களும் கடும் எதிர்ப்பை காட்டியிருக்கின்றன. இந்த நிலையில் செல்லுகின்ற இந்த இந்திய அரசியல் என்பது நாளை, நாளை மறுதினம், அதற்கு மறுதினம் போன்றவற்றில் என்ன நடக்கப் போகிறது என்பதை இன்னமும் சிறிது நேரம் பொறுத்திருப்போம், அல்லது நாளை வரை பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன நடக்கப் போகிறது, யார் பிரதமராக வரப்போகின்றார்கள், இந்த பிரதமர் தொட நரேந்திர மோடி அவர்கள் தொடர்வார்களா, அல்லது இன்னொரு பிரதமர் அறிவிக்கப்படுவாரா, அல்லது இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வருமா, இவ்வாறு இவ்வாறு பல கேள்விகள் இப்பொழுது மக்கள் மத்தியில் இருக்கின்றன. இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை என்பது இன்னும் சில மணி நேரங்களுக்கு பின்புதான் முழுமையாக தெரிய வரும். அப்பொழுது மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.